ஹாய் மிலிட்டன்ஸ், இந்த வீடியோல நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போவது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன தகவல் மட்டுமல்லங்க, ஒரு துயரமான காசாவில் உள்ள மக்கள் படும் அவஸ்தையை பத்தி தான், உயிர் வாழ்வதற்காக அவர்கள் எடுக்கும் போராட்டம் குறித்து தான் நம்ம இப்ப பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு தேதி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 17 ஜூன் 2025. கான் யூனிஸ்ல நடந்த படுகொலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. காலை ஒரு ஷார்ட்ஸாவும் நம்ம போட்டிருந்தோம். உணவு உதவிக்காக மக்கள் கூடின இடத்துல நடந்த அந்த கொடூர சம்பவம் நம்ம மனசுல ஒரு பெரும் வலியை உருவாக்குது. பலர் சுடப்பட்டாங்க, கொல்லப்பட்டாங்க. ஆனா இதை விட அதிர்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா? இந்த கொடூர சம்பவத்துக்கு பிறகும் அங்க உள்ள மக்கள் மறுபடியும் அதே உதவி மையங்களுக்கு தாங்க போறாங்க. ஏன்? வேற வழி இல்லைங்க. உணவும் இல்ல, தண்ணியும் இல்ல. அவங்க குழந்தைகளுக்கு குடும்பங்களுக்கும் சாப்பாடு போட இது மட்டும்தான் ஒரே வழி. சுடப்பட்டு சாகிறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா பசியில செத்து போக அவங்க மனசு ஒப்புக்கலைங்க. இந்த அளவு ஒருத்தன் துயரப்பட்டா வேற என்னதான் செய்ய முடியும்? காயப்பட்டவங்க நிலைமை இதை விட மோசமா இருக்கு. நாசர் மருத்துவமனையில இருந்து வர தகவல் இன்னும் அதிர்ச்சி ஊட்டுதுங்க. அங்க மருந்து இல்ல, சிகிச்சை கொடுக்க கருவிகள் இல்ல, காயம்பட்டவர்களுக்கு சரியான சிகிச்சை கொடுக்க முடியாததால நிறைய பேர் இறந்து போறாங்கன்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்றாங்க. ஒரு மனித குல பேரழிவுங்க இது. இந்த நிலைமைக்கு என்னதான் தீர்வு? போர் நிறுத்தப்பட்டு எல்லா மக்களும் உணவு, மருந்து, தண்ணீர் போய் சேரணும். மனிதநேயம் மதிக்கப்பட வேணும். நாம ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்தை பத்தி பேசணும். நம்மால முடிஞ்ச உதவிகளை செய்யணும். உங்க நண்பர்களுக்கும் இதை பத்தி சொல்லுங்க. இந்த வீடியோவை பகிர்ந்து காசாவில் உள்ள மக்களின் நிலைமைய உலகறிய செய்ய உதவுங்க. அவங்களுக்கான குரலா நாம இருப்போம். அவங்க பசிக்காக போராடுறாங்க, உயிர் வாழ போராடுறாங்க. அவங்களுக்கு நாம துணை நிற்போம்.
மேலும் புது புது அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.